அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுக்கு. ஐயா, நீங்கள் நல்ல சட்டம் கொண்டு வாங்க, நல்ல திட்டம் கொண்டு வாங்க, நல்ல விஷயம். ஆனால் எல்லா மக்களும் பயனடைகிற மாதிரி கொண்டு வாங்க, எல்லா மக்களையும் பயமுறுத்துகிற மாதிரி கொண்டு வராங்க. இன்றைக்கி பாருங்கள், சென்னையில் ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டினீங்க. எவ்வளோ பொதுமக்கள் இன்றைக்கி வந்து போக்குவரத்தில் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறாங்க. இந்த உதவியெல்லாம் தேவைங்கிற இடத்துல பண்ணுங்கய்யா. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ கிராமங்களில் சரியான ரோடு வசதி இல்லாமல், சரியான பஸ் வசதி இல்லாமல், சரியான மருத்துவ வசதி இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த குடும்பங்கள்லாம் கொஞ்சம் காப்பாற்றுங்க. அதே போல் அந்த ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஆறு போகுது, ஆறுக்கு மேலே மேம்பாலம் வேணும். அந்த மேம்பாலம் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ கிராமங்கள் இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு எமர்ஜென்சி கூட மருத்துவமனைக்கு போக முடியலை. எத்தனையோ கர்ப்பிணி பெண்கள், எத்தனையோ வயசானவங்களாம் பாதிக்கப்படுறாங்க, உயிர் இழக்கிறாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றுங்க. இன்றைக்கி ரோடு எல்லாம் அகலப்படுத்துறீங்க, நல்ல விஷயம். வாகனங்கள் போகுது, அந்த வாகனங்கள் போகிற முக்கியத்துவத்தை மக்கள் வாழ்க்கைக்கு கொடுங்க. இன்றைக்கி ரேஷனில் நல்ல அரிசி போடுங்க. ஏன்னா ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கு உணவு வேணும். அந்த ஆரோக்கியமான உணவு, அந்த ஆரோக்கியமான அரிசியை கொடுங்க. பொதுமக்கள் நல்லா இருப்பாங்க, உங்களுக்கும் ஓட்டு போடுவாங்க, நீண்ட காலம் வாழுவாங்க. நன்றி, வணக்கம்.